ி உருவாகி நான் வர காரண பொருளான ஸ்ரீதுர்கையே வெளிவந்த பின் தாயின் மார்பிடை பாலிந்து பசி தீர்த்த துர்கையே எப்போது எது வேண்டும் அப்போது அது நல்கி அருள்கின்ற துர்கையே எப்போதும் உஞானம் அது போதும் அது போதும் கரையேற்று துர்கையே கரையேற்று ஸ்ரீதுர்கையே வேண்டுதல் என்பதே அல்லவா துர்கையே எது வேண்டுவேன் எல்லாமும் நீயாகி என்னாலும் துணை நின்ற உன் பாதம் சரணங்க தந்த ஜனனம் நீ தந்த மரணம் நீ தந்த உடலும் உயிரும் நீ தந்த செல்வம் நீ தந்த ஞானம் நீ தந்த இன்ப துன்பம் நீ இங்கு நானாக நான் இங்கு நீயாக அத்வைத்த மோட்சத்தின் சாந்தம் ஆனந்தம் பேரி ും ആനന്ദദേവി ദുർഗ ആനന്ദവി ദുർഗി ഉരുവാകി നാൻ വര കാരണ പൊരുളാന ശ്രീ ദർഗയേ വെളിവന്ത പിൻ തായൻ മറുപടി പാലിന് പസിതീർത്ത ശ്രീ ദർഗയേ പസിതീർത്ത ശ്രീ ദർഗയേ ணுவாகி அண்டங்கள் யாவையும் ஆழ்கின்ற துர்கையே ஆன்மாவின் ஒளியோடு அமரமாய் நின்றருளும் மாதியே ஜோதி ஒளியே நீ தந்த கர்வம் நீ தந்த கர்மம் நீ தந்த பாவ புண்ணியம் நீ தந்த ஆற்றல் நீ தந்த ஆர்வம் நீ தந்த காமக்ரோதம் யாவும் முன் செயலாக செயலதன் பயனாக தொடர்கின்ற பக்தி மார்க்கம் அனுபவம் அதிசயம் தருகின்ற நின் பாதம் ஒளிவெள்ளம் தேவி துர்கா ஒளி தேவி துர்கா கருவாகி உருவாகி நான் நான்வர காரண பொருளான ஸ்ரீதுர்கையே வெளிவந்த பின் தாயின் மார்பீடை பாலிந்து பசி தீர்த்த ஸ்ரீதுர்கையே பசி தீர்த்த ஸ்ரீதுர்கையே